நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இதுதான் ரெசினா. இது வந்து ரெட் கலரு. இதில் வந்து ஒரு 5-6 கலர் இருக்குது. நான் பெங்களூர் போயிட்டு இருக்கும்போது லோடு ஏற்ற போவோம். அப்போ நிறையா கலரு, ஒரு 5-6 கலர் இருக்குது. இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த ரெட்டு மட்டும்தாங்க வச்சுருக்கேன். ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து ஐஸ்வர்யங்க இந்த செடி பேர். இது வந்து பித்தளை தொட்டியில் இந்த செடியை வச்சு ரெண்டு பக்கமும் மாடி வீடு கட்டி வைக்கலான்ட்டு இந்த சின்ன சின்ன செடியை வளர்த்து இவ்வளோ பெருசாக வச்சுருக்குங்க. இது வந்து பாம்ஸுங்க. இது வந்து என்னன்னா, இதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. எத்தனை லீஃபு கொட்டுதோ இது எத்தனை வருஷம் உள்ள செடின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து இன்டோர் பிளான்ட்டுங்க. செடி வளர்த்து நல்லா பெருசாக வச்சுருக்கேன். இது தொட்டியில் வச்சுருக்கேன். இது வீட்டில் கொண்டு போய் உள்ளே வைக்கணும். இது வந்து கோலியஸ். இதுலேயும் கலர்ஃபுல்லு செடி நிறையா இருக்குங்க. நிறையா கொண்டு வந்து வச்சுருந்தேன். இந்த கோலியஸ் கலர் கலர் கலராக ஒரு 15 கலர் போல் வச்சுருந்தேன். ஆனால் இப்போதைக்கு 2 கலர் தான் என்கிட்ட இருக்குது. இது வந்து அருகில் பாம்ஸுங்க. இதுவும் வந்து வீட்டுக்கு வாசல் இருக்கு பாருங்க, அதில் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சோன்னு வச்சுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போதைக்கு இதில் ஒன்று தாங்க இருக்குது. இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டு. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த செடி இருக்கணுங்க. இது வந்து இந்த செடிக்கு வந்து பாம்பு வராதுங்க. அதனால் இந்த செடியை நான் வந்து வளர்த்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன செடி நிறையா அவைலபிளாக இருக்குது என்கிட்ட. இது வந்து இன்டோர் பிளான்ட்டு. இது வந்து சின்ன செடியாக வச்சுருந்தேன். இப்போ வந்து தொட்டியில் வச்சதுனால நல்லா குரோத் ஆகி நல்லா பெருசாக நல்லா கப்புங்கலையமாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த செடி. இது வந்து ப்ளூ கலர் அடுக்கு செம்பருத்தி. இது வந்து நாளைக்கு தான் இந்த வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். இன்றைக்கி வீடியோ வேறு வீடியோவில் இருந்ததுனால இன்றைக்கி இந்த இதே வீடியோ எடுக்கிறேன். இது வந்து ப்ளூ கலரு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இது வந்து ஒத்த கலரு எல்லோ கலர் செம்பருத்தி. இது வச்சு 3 வருஷம் ஆகுதுங்க. பூத்து குலுங்குதுங்க. எங்கே டெய்லி இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரெட்டு வச்சா ரெட்டு வந்து சின்ன செடியாக இருக்குது. இப்போ இதுதான் பெருசு பெரிய செடியாக இருக்குது. ரெட் கலர் வந்து கொஞ்சம் சின்ன செடியாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் நான் 2 மாதத்துல அந்த செடி வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். பூத்த பிறகு உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. இது வந்து பிங்க் கலருங்க. இது வந்து வாசப்படிக்கு முன்னாடி வைக்கலாம். ஆனால் நான் தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து 2 சைடும் கட்டிங் பண்ணி செடி வந்த பிறகு அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சிருக்கலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த பாருங்க அரும்பு தட்டிடுச்சுங்க. பிங்க் கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த அந்த வீட்டில் என்ன வச்சுருக்கேன்னா, அந்த இன்னொரு வீடு இருக்குங்க, அதில் வந்து நீல கலர் வச்சுருக்கேன். இது வந்து மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டில் இது ஒரு மணி பிளான்ட்டுங்க பாருங்க. இது வந்து எம்எல்ஏ பிளான்ட்டுன்னு பேர். இது எம்எல்ஏ பிளான்ட்டு. எவ்வளோ அதாவது ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆனால் பூ வந்து ஒரு 4 கீத்தா இருக்காது. அந்த பாருங்க, இதான் லுக்கே இதாங்க. இது வந்து தொட்டியில் வந்து ரோஜா செடி ரெட்டு வச்சுருக்கேன் பாருங்க. கட் பண்ணி இப்போ தான் விட்டேன். ஒரு இந்த மழை விட்ட பிறகு கட் பண்ணி விட்டேன். இங்கே பாருங்க, அதில் ஒயிட் கோடு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்க. பியூட்டிஃபுல் அழகு பாருங்க.
அப்படியே கட் பண்ணி செடியெல்லாம் கட் பண்ணி வேணும். அப்போ தான் புது துளிர் வருது பாருங்க. புது துளிர் வருதா? அதுக்கு பக்கத்துலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், பிங்க் கலர் ஒரு செடி வச்சுருக்கேன். வேறு தொட்டி இல்லைங்கிறதுனால அதையும் காட்ட பாருங்க. முக்கு அங்கே பாருங்க, அந்த அங்கே ஒரு முக்கு இருக்குது பாருங்க. இதோ இங்கே வருது பாருங்க பிங்க் கலரு. இது ஓரமாகவே வச்சுருக்கேன் அந்த செடியை, ரெட்டுக்கும் ஓரமாகவே வச்சுருக்கேன். இது நாளைக்கு பூத்துருங்க. இது வந்து இஞ்சி கிழங்குங்க. இஞ்சி இந்த இப்போ பொங்கலுக்காக ஒரு இஞ்சியை நட்டு வச்சேன், இஞ்சி வந்திருக்குங்க. இது வந்து நம்ம துளசிக்கு பக்கத்தில் இது வந்து இந்த செடி பேர், இது ஏதோ ஒரு வைத்தியத்துக்கு பயன்படுது. சுமல் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது தும்ப செடி வாசம் இருக்குங்க. இது வந்து தக்காளி ஒரே ஒரு செடி வச்சுருக்கேன், பூ பூத்துருக்கு பாருங்க. ஒரு வீட்டுக்கு அர்ஜென்ட்டுக்காக ஒரே ஒரு செடி தான். ஆனால் நிறையா வச்சா ஒன்று தான் பொழைச்சிச்சு, பூ வச்சிருச்சு. இந்த பாம்பு வராத செடின்னு சொல்லி பாருங்க, அதில் 2 கலர் இருக்குது. ஒன்று வந்து க்ரீன் காட்டினோம் பாருங்க, இதில் எல்லோவும் ரெட்டும் இருக்குது பாருங்க. அடுத்தது தேவைக்காக 2-3 மரம் இருக்குங்க. இப்போ தான் மாமரம் வந்து கார்க்கா காய்க்க வச்சிருக்கு, பூ வச்சிருக்கு பாருங்க, பூ வச்சிருக்கு. அப்புறம் வந்து ஒரு கொய்யா மரம் இருக்குது, சகப்பு கொய்யா. அரிஞ்சா நம்ம இது இருக்குது பாருங்க, பீட்ரூட் அரிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த என்னோட அந்த கொய்யா. பீட்ரூட் கொய்யாங்கிறது வேற, ஆனால் இந்த இது வந்து அவ்வளோ சிகப்பாக அரிஞ்சா அப்படியே ரத்தம் மாதிரி கீழே ஒழுவும் அந்த கொய்யாங்க. சுகருக்கு நல்லதுங்கிறதுனால இந்த கொய்யாவை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தாங்க நம்ம ரெசினா சொன்ன பாருங்க, அந்த இதில் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து சுகர் செடி. இதுக்கு பேர் வந்துங்க என்னம்மா, இன்சுலின் செடி. இன்சுலின் இந்த சுகர் 2-3 லீஃபை வந்து வெந்நீரில் கொதிக்க போட்டு ஒரு டம்ளர் குடிச்சோன்னு வச்சிங்களேன், சுகர் வந்து இறங்கிடும். நண்பர்களே நன்றி, வணக்கம்.